ஹலோ வீவர்ஸ், எந்த முறையில் எப்படி பூஜை செய்தால் அம்மனின் அருள் கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்கள் தீர என்ன பரிகாரம் வேண்டுதல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் எளிமையான முறையில் அம்மனை வீட்டிற்கே அழைத்து வழிபடுவதால் அம்மனின் அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் பரிபூரணமாக பெற முடியும். அம்மனை இப்படி வீட்டிற்கே அழைத்து பூஜை செய்து வழிபடுவதால் அம்மனும் நம்முடைய குல தெய்வமும் நிரந்தரமாக நம்முடன் வீட்டிலேயே தங்கி இருந்து நமக்கு தீமைகள் ஏதும் நெருங்காமல் காத்தருள்வார்கள். ஆடி மாதம் அம்மனின் அருளை பெறுவதற்கான மாதம். இதை கடக மாதம் என்றும் சொல்வதுண்டு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி மாதம் என்பது சந்திரனின் வீடான கடக ராசியில் சூரியன் பயணம் செய்யும் மாதம். சூரிய சந்திரன் சேர்க்கை எப்பொழுதெல்லாம் நடைபெறுகிறதோ அது வெற்றியை தரக்கூடிய நிலை. அதே போல் பெண் சக்தியின் அருள் நிறைந்திருக்கும் காலம். அதனாலேயே ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் அம்மனை கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. அதேபோல் அம்மனுக்குரிய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் செய்வது சிறப்பானது. 2024ஆம் ஆண்டிற்கான ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி பிறக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை ஆடி மாதம் உள்ளது. அம்மனுக்குரிய ஆடி மாதம் துவங்கும் நாளில் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் லக்ஷ்மி நாராயணர் அதிதேவதையாக விளங்கும் அனுஷம் நட்சத்திரமும் இணைந்து வருவது தனி சிறப்பு. அதேபோல் மங்களகரமான நாளாக கருதப்படும் புதன்கிழமையில் ஆடி மாதம் பிறப்பது மற்றொரு தனி சிறப்பு. வழக்கமாக ஆடி மாதம் என்றாலே அனைத்து அம்மன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் ஆகியவை நடத்தப்படும். இந்த மாதம் முழுவதும் அம்மன் நம்முடனேயே தங்கியிருந்து அருளாசி வழங்குவதாக ஐதீகம். இதனால் ஆடி மாதம் முதல் நாளில் அம்மனை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து பூஜை செய்வது அதீத சிறப்பான பலனையும் நம்முடைய வீட்டில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அம்மன் போக்கி விடுவாள். ஆடி முதல் நாளில் அம்மனை வீட்டிற்கு அழைக்க ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்தாலே போதும். அம்மனை வீட்டிற்கு அழைக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஆடி முதல் நாள் அன்று பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசலில் கோலமிட்டு அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். முடிந்தால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிப்பது விசேஷம். பிறகு வீட்டின் நிலைவாசலில் சிறிது வேப்பிலையை சொருகி வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். நிலைவாசலுக்கு அருகில் ஒரு சிறிய தட்டில் 3 அல்லது 4 வேப்பிலை கொத்துக்களை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். தீபத்திற்கு அருகிலேயே ஒரு எலுமிச்சை பழத்தை வைக்க வேண்டும். விளக்கை ஏற்றிவிட்டு உங்களின் குலதெய்வம் பெயரை 3 முறை சொல்லுங்கள். பிறகு உங்களுக்கு விருப்பமான பெண் தெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லுங்கள். உங்களின் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பெயரையும் மனதார சொல்லுங்கள். பிறகு வீட்டிற்குள் சென்று பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு பூக்கள் அணிவித்து அம்மனின் பாதத்தில் 2 வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கமாக நாம் ஏற்றுவது போல் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்தால் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை நைவேத்தியமாக படைக்கலாம். இதேபோல் தினமும் நிலைவாசலில் விளக்கேற்ற வேண்டும். எலுமிச்சம்பழம் காயாமல் இருந்தால் 3 அல்லது 4 நாட்களுக்குள் ஒரு முறை கூட மாற்றலாம். தினமும் இப்படி விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளாவது அதிகாலையில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். நிலைவாசலில் ஏற்றும் தீபம், வைக்கும் வேப்பிலை மற்றும் எலுமிச்சை மணம் வீட்டில் பரவ பரவ உங்களின் வீடு தேடி அம்மனும் உங்களின் குல தெய்வமும் வரும். அவர்கள் ஆடி மாதம் முழுவதும் உங்களின் வீட்டிலேயே இருந்து உங்கள் குடும்பத்திற்கு அருளாசி வழங்குவார்கள். முடிந்தவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு கூழ் மற்றும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அல்லது வீட்டிலேயே கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைத்துவிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஆடி முதல் நாள் எல்லாருமே வந்துட்டு வீட்டில் விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் வந்துட்டு டெய்லியுமே விளக்கேற்றிட்டு வாங்க. முடியாதவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.